பாரு,
நீங்க அமுக்குனத விடவா?
பாரு, தப்பு பாரு, பாரு.
பொம்பளையா பிறந்து பொம்பளைன்ற நினைப்பே இல்லாம ஆம்பளை மாதிரி வாழ்ற உனக்கே எப்படி இருக்குன்னா அந்த பொண்ணுக்கு எப்படி இருந்திருக்கும்? இனிமேல் வந்து பொம்பளையா நடந்துக்க.
சந்திரா சந்திரா ஒண்ணு இல்ல சார். சார் முஞ்சி தண்ணி அடிக்கும் சார். என்ன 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 கேம் முடிச்சு கத்தி எடுத்து கொலை பண்றியாடா? மயிராண்டி மயிராண்டி.
தடியா உன்னதாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
கொலை பண்ணுன்ற என்ன? கொலை பண்ணுன்ற என்ன? அப்படிதான் பேச என்னடா பண்ணுவ? வா இறங்கு வா இறங்கு வா. ஏய்
சும்மா பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
டேய் தடியா, அங்க என்னடா பேச்சு? மரமண்ட மாதிரி உட்கார்ந்திருக்க. வாடா அண்ணா.
அப்படிதான்டா பேசுறேன், அப்படிதான்டா பேசுறேன். எனக்கு தகுதி இல்லடா.
என்ன ராஸ்கல், நான் அப்ப வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்கேன்.
கேம் முடிச்சுட்டு நான் சிங்கிள்ஸ் ஆம்பளையா தான் நீ வாடா.
எனக்கு தெரியாது.
எங்க அம்மா பத்தி பேசனல, எங்க அம்மா பத்தி
அவ எப்படி அம்மா பத்தி?
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
வாடா நீ வாடா.
எப்படி அம்மா பத்தி பேசுற?
நீ உயிரோட இருக்கியா, நான் உயிரோட இருக்கேன், பாத்துக்கலாம்.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
ஹலோ Jolly Talkies மக்களே, நேரத்தில் எபிசோட பார்க்கும்போது உண்மையிலே கமருதீனோட ரியல் ஃபேஸ் இதுதானா? அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக பாரும் சேர்ந்து தான். ஏன்னா ஒரு கோ கண்டஸ்டன்ஸை என்னதான் நம்ம ஏசினாலும் அது கேமுக்காண்டி மட்டும் தான் இருக்கும். பட் நேற்று நடந்ததெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே பர்சனல் வஞ்சன்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் மட்டும் கோவத்தில் இல்லை, ஒட்டுமொத்த பிபி ஃபேன்ஸுமே கோவத்தில் இருக்கு.
நீ என்ன பெரிய ரவுடியாடா?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதி சார் இந்த பாருக்கும் அண்ட் கமருதீனுக்கும் ரெண்டு பேத்துக்குமே ரெட் கார்டு கொடுக்கறது உங்க வேலை தான். ஏன்னா நீங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். பிக் பாஸ் டீம் சைட்ல இருந்து கொடுக்கலனாலும் நீங்க கொடுக்கலனா பிக் பாஸ் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழகமே உங்களை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பார்த்து பண்ணி விடுங்கன்னு நினைக்கிறேன்.
தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. சிறந்த சட்டமும் அதை தாங்களே தேர்ந்தெடுத்து இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ள போற வரைக்கும் கமருதீன் உள்ள இருந்தாருன்னா அது ஒரு பேட் டைம். எப்படியும் எடுத்துக்கலாம். Warning warning.
உன் கையில அவன் மாட்டுறான், என்னையா பண்ணுவேன்?
சார், அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்க விடுவோம்
சார். டாக்டர்
தள்ளி விட்டதுக்கெல்லாம் வந்து இத பாரு சீன் போடுறாங்க பயங்கரமா.
பகவான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார். நரகத்துல வைதரணி நதி கரையில அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும்.
This is too much.
போடே.